வணக்கம், லோகநாதன். இன்று பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பதிவில் படிக்கும் பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த பதிவை தான் இதில் பதிவிட போகிறோம். தண்ணீரிலே பிறந்து தண்ணீரிலே வாழ்ந்து இறக்கும் மக்கள், நிலத்தில் கால் வைக்க பயப்ப இவர்கள் யார் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை இருந்துச்சு. அது வந்து இப்போ கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் தெரியும் தெரியல, அதனால் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். Bajau tribes அப்படிங்கிற ஒரு மக்கள், அவர்கள் ஆழமான கடலில் டைவ் செய்து 5 முதல் 13 நிமிடங்கள் வரைக்கும் மூச்சை பிடித்து வைத்திருக்க முடியும் அப்படின்னு திறன் படைத்தவர்களாக இருக்கிறாங்க. இந்த மனிதர்களை பற்றி உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? அந்த பதிவை தான் இதில் பார்க்க போகிறோம். பூமியில் பல்வேறு பகுதியில் பழங்குடி மக்கள் வாழ்கின்றனர். அவர்களில் சிலர் சாதாரண உலகத்திலிருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். வெளி உலகத்திற்கு அவர்கள் பற்றி அதிகமே தெரியாது. அதேபோல் அவர்கள் வெளியில் வகையும் அதிகம் தெரியாது. அத்தகைய தனித்துவம் வாய்ந்த பழங்குடி மக்கள் தான் பஜாவ் பழங்குடியினர். இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் கடல் பகுதிகளில் வசிப்பவர்கள்தான் இந்த பழங்குடியினர். கடல் ஜிப்சிகள், கடல் நாடோடிகள் என்றும் அழைக்கப்படும் இந்த பழங்குடி மக்களின் வாழ்வாதாரமாகவும் வீடாகவும் இருப்பது கடல் மட்டுமே. ஒருபோதும் அவர்கள் நிலத்தில் குடியேற மாட்டார்கள். மாறாக கடல் நீர் வீடு கட்டி அதில் படகுகள் வீடாக மாற்றி வாழும் பழக்கம் கொண்டவர்கள். தங்களுக்கு வெவ்வேறு தேவைகள் வரும்போது அப்போது மட்டுமே அவர்கள் தங்கள் பிடிக்கும் மீன்களை விற்பதற்காக நிலப்பகுதிகளுக்கு சென்று மீன்களை விற்று அதன் மூலம் அந்த வேறு தேவைகளை பூர்த்தி செய்வார்களே தவிர மற்றபடி நிலப்பகுதிக்கு இவர்கள் செல்வதே கிடையாது. கடல்தான் இவர்களின் ஜீவாதாரம் என்றாலும் ஓரிடத்தில் வசிக்க மாட்டார்கள். மீன் பிடித்துக் கொண்டே பயணிப்பதால் இம்மக்கள் கடல் நாடோடிகள் எனவும் அழைக்கப்படுகின்றனர். பஜாவ் பழங்குடியினர் தெற்கு பிலிப்பைன்ஸ் அல்லது சுலு தீவுகள் பகுதியில் வாழ்ந்தவர்கள். நாடோடிகள் கடல் வாழ்க்கை காரணமாக இந்த பழங்குடியினர்கள் இறுதியில் மலேசியா, புருனே மற்றும் இந்தோனேசியா நீர்நிலைகளில் இடம்பெயர்ந்து கிழக்கு இந்தோனேசியாவில் மாலுகு, ராஜா அம்பட், சுலவேசி மற்றும் கலிமந்தனி வடக்கு பகுதிகளில் கடல்களில் வாழ்கின்றனர். பஜாவ் மக்கள் அற்புதமான நீச்சல் மற்றும் டைவிங் செய்யும் திறனுக்கு பெயர் பெற்றவர்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கை பெரும்பகுதி கடலை மையப்படுத்தி இருப்பதால் பஜாவ் மக்கள் அசாதாரண நீச்சல் திறனை கொண்டனர். அவர்கள் ஆழ்கடலில் மூச்சை பிடித்து டைவிங் செய்வதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். எந்த நவீன உபகரணங்களும் இல்லாமல் அவர்களால் ஆழமான கடலில் டைவ் செய்து 5 முதல் 13 நிமிடங்கள் வரை மூச்சை பிடித்து வைத்திருக்க முடியுமாம். இது நீர்மனிதர்கள் என்றும் இவர்களுக்கு பெயர் உண்டு. இந்த மனிதர்கள் உடல் உறுப்பான மண்ணீரல் சாதாரண மக்களை விட சற்று பெரிது என்கிறது ஒரு மருத்துவ ஆராய்ச்சி. இது அவர்களுக்கு நீச்சல் செய்யும் போது தண்ணீரில் நீண்ட நேரம் மூச்சை பிடித்து வைத்திருக்க உதவுகிறதாம். மரபணுவின் மாறுபாட்டால் இது சாத்தியமாகியுள்ளது என்று கூறப்படுகிறது.
பஜாவ் மக்கள் கடலில் 30 மீட்டர் ஆழத்திலும் பாரம்பரிய ஈட்டிகளை பயன்படுத்தி மீன், ஆக்டோபஸ் போன்ற கடல்வாழ் உயிரினங்களை வேட்டையாடுகிறார்கள். அதனால்தான் பஜாவ் இன குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே நீச்சல் மற்றும் டைவிங் செய்ய கற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அது அவர்கள் வாழ்க்கையில் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இப்படி கடல் பஜாவ் மக்களின் தாயகமாக விளங்குகிறது. பஜாவ் மக்களில் பெரும்பாலானோர் முஸ்லிம்கள். அவர்களின் மூதாதையர்கள் மலேசியா மற்றும் புருனே கடல் பகுதியில் பயணம் செய்ததிலிருந்து இந்த மதத்தை அவர்கள் தலைமுறை தலைமுறையாக கற்றுக்கொண்டு பின்தொடர்ந்துள்ளனர். பஜாவ் மக்களின் கிட்டத்தட்ட 95% பேர் முஸ்லிம்கள் என்றாலும் அவர்களில் இன்னும் கைவிடாத சில நம்பிக்கைகளும் சடங்குகளும் பாரம்பரியங்களும் உள்ளன. இப்படி கடலில் பிறந்து வளர்ந்து இறக்கும் பஜாவ் பழங்குடியினர்கள் கல்வி அவ்வளவாக அக்கறை காட்டுவதில்லை. இதன் விளைவாக அவர்களில் பெரும்பாலானோருக்கு கல்வியறிவே இல்லை. இதில் இன்னும் சோகம் என்னவென்றால் அம்மக்களுக்கு அவர்களின் வயது பற்றி கூட தெரியாது என்கிறது ஒரு தகவல். மேலும் இந்த பழங்குடி மக்களை எந்த நாடும் இதுவரைக்கும் அங்கீகரிக்கவில்லை என்பது கூடுதல் சோகமாக இருக்கிறது. இந்த பதிவு கேட்கும்பொழுது நமக்கு ரொம்ப புதுசாக இருக்கும்ல. இது மாதிரி பதிவுகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Have a good day.